இது நேற்றைய தொடர்ச்சி. சீரடி கிராமத்து கோயில் பூச்சாரி சொன்னபடி கடப்பாறையால் வேப்ப மரத்தின் அடுப்பகுதியை தோண்ட தொடங்கினார்கள் சிலர். அப்போதுதான் யாரோ சீற்றத்தோடு பெருமூச்சு விடும் ஒலி கேட்டதாம். வேப்ப மரத்தின் அருகே இருந்த பாம்பு புற்றிலிருந்து ஒரு ராஜநாகம் பெருமூச்சோடு உர்ரென்று தலையை தூக்கி சீறியதாம். அத்தனை பெரிய நாகப்பாம்பை யாரும் அதுவரை பார்த்ததில்லை. அதன் குடை போல் விரிந்த படத்தையும் பளபளவென மின்னும் வளவளப்பான வசீகர தோற்றத்தையும் வியந்து பார்த்த மக்கள், நாகராஜா எங்களை காப்பாற்று என்று முணுமுணுத்தவாறே கன்னத்தில் போட்டு கொண்டார்களாம். வேப்ப மரத்தடியிலிருந்து இப்போது சற்று தள்ளி அமர்ந்திருந்த இளைஞன் நாகராஜாவை கனிவோடு பார்த்தான். சரி சரி, எல்லாம் ஆகட்டும். நீ உன் கோபத்தை விடு. நீ கோபம் கொள்ள வேண்டாம், அமைதியாக இரு என்று நாகப்பாம்பிடம் வந்து சொன்னாராம். பாம்போடு பேச முடியுமா? அவர் பேசினானே, அந்த பாம்பும் அவன் பேச்சை புரிந்து கொண்டதே. புற்றை விட்டு மெல்ல ஊர்ந்து வெளிப்பட்ட ராஜநாகம் இளைஞன் அமர்ந்திருந்த இடத்தை ஒரு சுற்று சுற்றி வலம் வந்ததாம். பின் அவன் பாதங்களில் தலை வைத்து நமஸ்கரித்ததாம். பிறகு மறுபடி அதே புற்றுக்குள் போய் மறைந்துவிட்டது. இந்த விந்தையான காட்சியை பார்த்த பெண்மணிகள் கன்னத்தில் கை வைத்து, என்னடி அம்மா இது அதிசயமாக இருக்கிறது என்ற வியப்பில் ஆழ்ந்து போனார்களாம். அந்த இளைஞனோ கலகலவென சிரித்து கொண்டே, நடக்கட்டும், வேப்ப மரத்தின் வேரை வெட்டி விடாதீர்கள், அது இந்த ஊரின் காவல் மரம் என்று எச்சரித்து தோண்டுகிறவர்களுக்கு உத்தரவு கொடுத்தாராம். மணிநாதம் போன்ற இளைஞனின் சிரிப்பில் மயங்கிய அவர்கள் பின் சுதாரித்து கொண்டு மறுபடி தோண்டத் தொடங்கினார்கள். மண்ணுக்குள்ளே அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்ததாம். மண்ணை மெல்ல மெல்ல தள்ளிவிட்டு பார்த்தபோது உள்ளே தென்பட்டது ஒரு குகை. அந்த அழகிய குகையில் 4 மாடங்கள் இருந்தனவாம். 4 மாடங்களிலும் 4 தனித்தனி அகல் விளக்குகள் வைக்கப்பட்டிருந்தனவாம். அதைவிட ஆச்சரியம், அந்த விளக்குகள் ஒவ்வொன்றும் அப்போதுதான் ஏற்றி வைக்கப்பட்டது போல சுடர்விட்டு எரிந்து கொண்டிருந்ததாம். மூடிய குகைக்குள் விளக்கை ஏற்றி வைத்தது யார்? மண் மூடிய குகைக்குள் விளக்குகள் எரிந்து கொண்டிருப்பது எப்படி? குகை நடுவே ஒரு மரப்பலகை வைக்கப்பட்டிருந்தது ஏன்? மிக சில கணங்கள் முன்னால் வரை யாரோ ஒரு ரிஷி அதில் அமர்ந்து தவம் செய்திருக்க வேண்டும். அப்படியென்றால் அந்த ரிஷி யார்? இப்போது அவர் எங்கே போனார்? அன்றலர்ந்த மலர்களால் அந்த பலகை அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதே, எப்படி இதெல்லாம்? என்ன ஆச்சரியம்! யார் செய்தது? எதுவுமே தெரியவில்லையே. அந்த அதிசய காட்சியை இளைஞனிடம் மக்கள்கள் சொன்னார்கள்.
ஏற்கனவே தெரிந்த விஷயத்தை கேட்பது மாதிரி அவர்கள் சொன்னவற்றை சிரித்து கொண்டே கேட்டாராம் இந்த இளைஞன். அந்த பாபாவாகிய அந்த சின்ன சிறுவன், சரி பூஜாரி, சொன்னபடி மண்ணை தோண்டி பார்த்தாயிற்று அல்லவா? இனி அந்த இடத்தை முன்போல மண் போட்டு மூடிவிடுங்கள் என்றாராம். இனி எக்காரணம் கொண்டும் இந்த இடத்தை நீங்கள் திறந்து விடாதீர்கள். ஒரே ஒரு முறை திறந்து பார்க்க மட்டும்தான் உங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அவன் எச்சரிப்பது போல கூறினாராம் பாபா ரூபத்தில் இருக்கும் சிறுவன். குகை மிகுந்த கவனத்தோடு மறுபடி மண் போட்டு மூடப்பட்டது. மக்களின் முகங்களில் தென்பட்ட கேள்விக்குறியை பார்த்து அந்த இளைஞன் பாபா விளக்கம் தருவது போல பேசினானாம். உள்ளே இருக்கும் குகை குருநாதர் தவம் செய்யும் குகை. உலக சேமத்திற்காக அவர் எப்போதும் தவத்தில் ஆழ்ந்திருக்கின்றார். அடிக்கடி மண்ணை திறந்து குருநாதர் தவத்தை கலைக்கக்கூடாது. இந்த வேப்ப மரத்தின் வெளியில் நாள்தோறும் விளக்கேற்றி வையுங்கள் என்று சொன்னாராம். வியாழக்கிழமை மறக்காமல் ஊதுபத்தி ஏற்றி வழிபடுங்கள். இந்த செயல்கள் காரணமாக கிராமத்திற்கு மங்களங்கள் பெருகும். அனைவருமே இந்த கிராமத்தை தேடி வருவார்கள். இந்த கிராமமே சுபிட்சமாக இருக்கும். நீங்கள் அனைவருமே சுபிட்சமாக வாழ்வீர்கள் என்றாராம். சரி, நீங்கள் எல்லோரும் இப்போது வீட்டுக்கு செல்லலாம். நாளை அதிகாலை வரை யாரும் மறுபடி இங்கு வரக்கூடாது என்று எச்சரித்தாராம். அந்த பாபா இளைஞன் கண்டிப்பான குரலை கேட்டதும் அந்த குகை பற்றிய வியப்பில் தோய்ந்தும் மக்கள் மெல்ல மெல்ல கலைந்தார்கள். இளைஞன் வேப்ப மரத்தின் அடியில் அமர்ந்து நிர்ச்சலமான தியானத்தில் ஆழ்ந்தான். மக்கள் அவனை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றார்களாம். குகையில் குருநாதர் தவம் செய்வதாய் சொன்னானே, யார் அந்த குருநாதர்? இவனேதானா? நினைத்தாலே சாந்தி தரும் அவன் திருமுகத்தை மனதில் தேக்கியவர்களாய் அனைவரும் மனமில்லாமல் தங்கள் இல்லம் நோக்கி புறப்பட்டார்கள். அந்த இளைஞனுக்கு சாப்பிட சப்பாத்தி கொடுத்த பாஜி அம்மாயி இரவில் தன்னந்தனியே இவன் எங்கே தியானத்தில் ஆழ்ந்திருக்கப் போகிறான்? பாம்பு புற்று வேறு அங்கு அருகில் இருக்கிறதே. இறைவா, எந்த ஆபத்தும் வராமல் இவனை காப்பாற்று என்று உளமாற வேண்டிக் கொண்டாராம். இறைவனை காப்பாற்ற வேண்டும் என்ற இறைவனிடமே வேண்டிக் கொள்ளும் அவளின் வெகுளித்தனத்தை என்னவென்பது? மறுநாள் அதிகாலை எழுந்தவுடன் இளைஞனை மீண்டும் தரிசிக்கும் ஆவலில் ஓடோடி வந்தாள் அந்த பாஜியம்மாயி. ஊர் மக்கள் அனைவரும் அவளை தொடர்ந்து வந்து அதே வெப்ப மரத்தடியில் மறுபடியும் கூறினார்கள். ஆனால் அந்த இளைஞன் அப்போது அங்கு இல்லை. அது மட்டுமல்ல, நேற்று அங்கே இருந்ததற்கான சுவடு கூட அங்கு கிடையாது. ஏன் நேற்று வேப்ப மரத்தடியில் தோன்றிய பார்த்து பின் புது மண்ணை போட்டு மூடினீர்களே? வேப்ப மரத்தப்படி பழையபடிதானே இருந்தது தவிர தோண்டி பார்த்து மறுபடி மூடியதற்கான அறிகுறிகள் எதுவுமே அங்கு தென்படவில்லையே. எப்படி? அப்படியானால் நேற்று நடந்தது என்ன? அது உண்மையான நிகழ்வா, இல்லை மாயை தோற்றமா? ஏராளமான மக்கள் ஒன்று சேர்ந்து பார்த்து மாய தோற்றமாக இருக்குமோ? ஆனால் இப்போது நினைத்து பார்த்தால் இந்த உலகமே மாய தோற்றம் என்று அந்த இளைஞன் ஒருவன் மட்டும்தான் உண்மை என்றும் அல்லவா நமக்கு தோன்றுகிறது என்று அங்கு உள்ள மக்கள் எல்லாம் முணுமுணுத்தார்களாம்.
இந்த வேப்ப மரத்தடியை மீண்டும் தோண்டி பார்த்தால் என்ன? அந்த இளைஞன் மரத்தடியை மறுபடி தோண்டக்கூடாது என்று அல்லவா கட்டளையிட்டிருக்கிறார். அப்படி சொல்லிவிட்டு சென்றிருக்கிறாரே. அந்த தெய்வீக இளைஞன் மறுபடி வருவாரா? சீரடி மக்கள் அனைவரும் அவன் மறுபடி வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார்கள். நாள்தோறும் அவன் சொன்னபடி அந்த வேப்ப மரத்தடியில் விளக்கேற்றி வைத்து அவனது தரிசனத்திற்காக ஏங்கி காத்திருந்தார்கள். அந்த இளைஞன் வந்தாரா இல்லையா? பாகம் 4 நாளை தொடரும். நாளை காலை 10 மணிக்கு.